நமஸ்கார். சௌராஷ்ட்ரா Chamber of Commerce 2024 சிட்கான் தலஞ்சாரியா. தெல்லகா எல்லா வாಳು சௌராஷ்ட்ரா Chamber of Commerce தலைவர் சத TR மோகன்ராம் அத்தகரேமி. அத்தவரி ஆகஸ்ட் 9, 10, 11, வெள்ளி, சனி, ஞாயிறு சிட்கான் 2024 வர்த்தக கண்காட்சி மற்றும் விற்பனை தல்தகரஞ்சாரியா. தெல்லாம் அவினு அவர சமூகம் மென்கான் தயார் கரரிய பொருள் குண்டூசிரி இரும்பு பிடி ரங்கு அஸ்கி விஷயம் தெல்லாமவி சேல்ஸு ப்ளஸ் கண்காட்சி தலரியா. தெல்லாம் அவினு கவினதி விசேஷக்கனு அவர ஜுவல்லர்ஸு, பிரிண்டிங் மெட்டீரியல்ஸு, ஜவுளித்துறை, ரெடிமேட்ஸு, ப்ளஸ் அவினு கிளீனிங் ப்ராடக்ட்ஸு எல்லாம் மாதிரி அஸ்கி கலந்து ஒண்டே தாம் அவின் துமி அவினு சவாயி, அவர சமூகம் மென்கான் தயார் கரிய பொருள் ஒண்டே துமி தெல்லாம் சவாயி. ஸோ எல்லாம் பர்ச்சேஸ் கருவாய் தமி மெல்லினு துமி அஸ்கி அவின் கலந்துலீனு, இல்லை தீந்தி விசேஷகன் அவின் துமி கலந்துலீனு அவரிய ஆகஸ்ட் 9, 10, 11 தீந்தி வெள்ளி, சனி, ஞாயிறு மடிசியா ஹாலும சல்தகரியா. துமி அஸ்கி அவின் கலந்துலி சிறப்பு கென்ன மினினு துங்க பிரியவன் போலாரஸ். நமஸ்கார்.